ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி praveen Uttarardhல வந்து ஃபெப்ரவரி இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பிராத்மிக்லேருந்து praveen poorvardh வரைக்கும் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கு. எல்லாமே நம்ம எக்ஸாம் கொஷின் பேப்பர் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஓகே, இப்போ வந்து praveen Uttarardhக்கான இம்பார்ட்டன்ட் கொஷின் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் ஒவ்வொரு லெசன் வைஸாக first paper, second paper, third paper அப்படின்ற ஒவ்வொரு இது வைஸாக நான் அப்படியே கொஷின் ஆன்சர் அப்படியே சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்கள் அப்படியே வந்து டிக் பண்ணிக்கோங்க. என்னன்றது உங்களுக்கு பேஜ் நம்பர் வைஸ் அப்படிங்கும்போது உங்களுக்கும் ஈஸியாக வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பிராச்சீன் பத்ய சைனிகா, அதில் வந்து சாரான்ஷ் வரும் இல்லையா, அதில் வந்து Surdas and Tulsidas, second one and third one. அப்புறம் வந்து மெமரி தோஹே வந்து கபீர்தாஸில் வந்து third, fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, tenth. அப்புறம் துளசிதாஸில் வந்து இதெல்லாம் மெமரி தோஹே. ஓகேவா? First one, fourth, fifth, sixth, seven, eight, nine, ten இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். மேக்ஸிமம் இது ரெண்டுமே வந்து எல்லாமே இம்பார்ட்டண்ட்டாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ரஷ்மிரதியில் வந்து சரித்திர சித்திரன் இருக்கு இல்லையா, அதில் வந்து என்னென்ன வரும் அப்படின்னா அர்ஜுன், துரியோதன், கிருஷ்ணன். அடுத்து அதுலேயே வந்து சரித்திர சித்திரன், அதில் வந்து குந்தி, யுதிஷ்டிர், துரோணாச்சாரியர், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து நவீன் பத்ய சைனிகா, page number one forty four. நான் இதெல்லாமே வந்து சரவணா கைடில் தான் சொல்லிகிட்ருக்கேன். ஓகேவா? நீங்கள் புக்கில் படித்தாலும் சரி, இல்லை வேறு கைடில் படித்தாலும் சரி, இதை நோட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து காவியகத்து விசேஷத்தா இருக்கும் இல்லையா, அதில் வந்து ஃபஸ்ட் ஒன் அயோத்தியா சிங் உபாத்தியாய ஹரியௌத், அப்புறம் சுமித்ரானந்தன் பந்த், அப்புறம் சூரியகாந்த் திரிபாட்டி நிராலா. அப்புறம் இதுலேயே வந்து சாரான்ஷ் வரும் இல்லையா, போயம் சாரான்ஷ், அதில் வந்து சகி வே முஜிசே கெஹ்கர் ஜாத்தே, அப்புறம் பாஞ்ச் ஜன்ய. இது எல்லாமே வந்து ஆல்ரெடி நம்ம எடுத்தாச்சு. எல்லாமே பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. தனித்தனியாக praveen Uttarardhன்னா தனித்தனியாக பிராச்சீன் பத்திய சைனிகா, ரஷ்மி ரத்தி, நவீன் பத்திய சைனிகான்னு ஒவ்வொன்றுக்கும் தனித்தனி பிளேலிஸ்ட் இருக்குது. ஓகேவா? இப்போ அடுத்து காவிய K Roop, page number two sixty five. இதில் வந்து என்னென்ன கொஷின்ஸ் அப்படின்றத சொல்கிறேன். இதில் வந்து நான் பேஜ் நம்பர் அண்ட் எந்த கொஷின் அப்படின்றத நான் சொல்கிறேன், டிக் பண்ணிக்கோங்க. Page number two sixty six first question, page number two sixty nine third question, page number two seventy fourth question, page number two seventy two fifth question, page number two seventy seven seventh question, page number two eighty one eighth question. ஓகேவா? அடுத்து Kavya Shastra, page number three one nine. அதில் ஃபஸ்ட்டு ரஸ்ஸில் வந்து எது எது அப்படின்னா third one Karun Ras, fifth one Raudra Ras, அப்புறம் செவன்த்து விபத்சத் ரஸ், அப்புறம் அத்புத் ரஸ்.
அடுத்து சந்து. சந்தில் வந்து எது எது அப்படின்னா ஃபஸ்ட் ஒன் சௌப்பாயி, அடுத்து third one Geetika, fourth one Hari Geetika, sixth one ஆன தோஹா, அப்புறம் ஃபிஃப்டீன்த்து மாலினி. அடுத்து அலங்காரில் வந்து எது எது அப்படின்னா செவன்த் ஒன்னான ரூபக், செகண்ட் ஒன்னான யமக், ஃபிஃப்த்து உப்பமா, எயித்து உத்பிரேக்ஷ அலங்கார், அப்புறம் ஃபிஃப்டீன்த்து அதிஷ்யோக்தி அலங்கார். அடுத்து பாஷா விஞ்ஞான் பிரவேஷ். இதில் வந்து நான் பேஜ் நம்பர் வைஸ் சொல்கிறேன், அப்படியே கொஷின் வந்து டிக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஏன்னா ஒவ்வொரு பேஜாக நான் திருப்பிட்டு இருக்கணும். பேஜ் நம்பர் வந்து த்ரீ நைன்ட்டி ஃபோரில் sixth question, page number three ninety செவனில் ninth question, page number four nought three eleventh question, page number four nought ஃபைவ்ல fourteenth question, page number four twenty ஃபோரில் twenty fourth question, page number four twenty சிக்ஸில் டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஷின். அதாவது கொஷின் நம்பர் வந்து six, nine, eleven, fourteen, twenty one, twenty five. அப்புறம் இதுலேயே வந்து டிப்பணி, இது வரைக்கும் சாராஞ்ச் பார்த்தோம். இப்போ டிப்பணியில் எது எது அப்படின்னா தாத்து சித்தாந்த், சாங்கேத்திக் உற்பத்தி கா சித்தாந்த், அனுகரன் சித்தாந்த், விரஜ் பாஷா, ஹிந்தி और உருது, அர்த்த சங்கோச். அடுத்து திரிபதகா. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நான் வேறு ஏதாவது கொஷின்ஸ் எடுக்க வேண்டியிருக்கு praveen Uttarardhல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்லேயே எனக்கு வந்து எந்த கொஷின் வேணும் அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள். நான் அதை வந்து உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? இதில் வந்து திரிபத்தகால எது எது அப்படின்னா ஃபஸ்ட் கொஷின் ஹிந்தி கவிதா மே ராஷ்ட்ரிய விச்சார்தாரா, தேர்ட் ஒன் ஹிந்தி கா ஸ்வர்ண யுக் பக்தி கால். இந்த கொஷின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அடுத்து முஸ்லமானோங்கி ஹிந்தி சேவா காந்திவாத், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். அடுத்து பிரயோஜன் மூலக்கு ஹிந்தி, அதில் வந்து எந்தெந்த கொஷின் அப்படின்னா காரியாலய ஞாபன், காரியாலய ஞாபன், அர்த்த சர்க்காரி பத்ரு, பிருஷ்டாங்கன், பிரஸ் விஞ்ஞாபதி, பிரஸ் நோட், தார், இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். காரியாலய ஞாபன் வந்து இம்பார்ட்டன்ட் கொஷின் தான். ஓகேவா? அப்புறம் இதுலேயே வந்து லெட்டர் ரைட்டிங் இருக்கும் இல்லையா, அதில் வந்து எது எது அப்படின்னா செகண்ட் கொஷின் ஹிந்தி அத்தியாபக் பத்து, அப்புறம் third one G S M Kovai college கோ ஹிந்தி பிராத்தியாபக், அப்புறம் வந்து செவன்த் ஒன் ஹிந்தி அனுவாதக் பத் கே லியே, அந்த கொஷின் எல்லாம் வந்து இம்பார்ட்டண்ட். அப்புறம் வந்து மௌகிக் ஃபோர்த் பேப்பருக்கு வந்து நான் ஆல்ரெடி வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். சாமானிய ஞான் அப்படின்னு, அதாவது ஃபஸ்ட்டு பிரவீன் அப்புறம் வந்து விஷாரத் ரெண்டுக்கும் பொதுவான மௌகிக் என்ன கொஷின்ஸ் அப்படின்றத அப்லோட் பண்ணியிருக்கேன். அதுலேயே வந்து நான் நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நான் அடுத்த வீடியோஸ் போடணுமா வேண்டாமா அப்படின்றத நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஏன்னா சப்போர்ட்டே இல்லை, யாருக்கும் யூஸ் இல்லை அப்படின்ற மாதிரி எனக்கு தோணும். ஏன்னா வந்து லைக்கும் இல்லை, யாரும் பார்க்கல, வியூஸ் இல்லை அப்படின்னா அது தேவையில்லாத வீடியோஸ் மாதிரி தான் ஆகும். ஸோ அதனால தான் நான் சொன்னேன் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு அடுத்த வீடியோஸ் அப்லோட் பண்ணுங்கள் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. பாய்.